ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையைப் பற்றி பேசுவார்கள்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். மானிடருக்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு திருப்பாடல் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து. அரசராம் கடவுள் போற்றி என்ற தலைப்பை கொண்டு தொடங்குகிற இந்த திருப்பாடல் ஒரு அரசர் அல்லது ஒரு தலைவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டான ஒரு உதாரணமான ஒரு திருப்பாடலாக அமைகிறது. தந்தையாம் கடவுளை ஒரு அரசரோடு ஒப்பிட்டு திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக இந்த திருப்பாடலை பாடியிருக்கிறார். இந்த திருப்பாடலின் முதல் வசனத்தை நாம் பார்க்கிற பொழுது, என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன், உம் பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன் என்று மிக அழகாக திருப்பாடல் ஆசிரியர் பாடியிருக்கிறார். ஆண்டவரது பெயரை என்றும் எப்பொழுதும் அவர் போற்றுகிறார். ஏன் ஏன் அவர் போற்ற வேண்டும் என்று பார்க்கிற பொழுது இன்றைய திருப்பாடலின் பல்லவி அதற்கு ஒரு விடையை தருகிறது. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எனவே அனுதினமும் அவரை போற்றுவதாக திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக கூறுகிறார். அனுதினமும் ஒரு நாள் தவறாமல் ஆண்டவருடைய பெயரை, ஆண்டவருடைய திருநாமத்தை அவர் போற்றுவதாக திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய திருப்பெயர் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது, நம்மை வழிநடத்தக்கூடியது. அனுதினமும் நம்மை பாதுகாத்து நம் உடனிருந்து நம்மை காத்து வழிநடத்தக்கூடிய ஆண்டவருடைய திருநாமத்தை போற்றி புகழ வேண்டும். அனுதினமும் நாம் கடவுளின் பெயரை நினைத்து பார்க்க வேண்டும்.
இன்றைய ஒன்பதாவது இறைவார்த்தையிலே ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுவார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர். அவர் எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காமல், எந்த ஒரு வேறுபாடும் காட்டாமல் தான் படைத்த அனைத்து உயிர்களின் மீதும் அவர் ஆட்சி செய்யக்கூடியவராக, அனைத்தையும் நீதியோடு வழிநடத்தக்கூடியவராக நம் ஆண்டவர் நல்ல ஒரு அரசராக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். இத்தகைய ஒரு அரசருக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்று நாம் பார்க்கிற பொழுது அதற்கு ஒரு பதிலாகத்தான் இன்றைய திருப்பாடலின் பத்தாவது இறைவார்த்தை அமைகிறது. ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும், உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் அனைவருமே ஆண்டவரால் உருவாக்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே ஆண்டவர் அரசராக இருந்து நம்மை நீதியோடும் நேர்மையோடும் வழிநடத்துகிறார், நம்மை அனுதினமும் அன்பு செய்கிறார். அந்த அன்பை உணர்ந்தவர்களாக, அந்த அன்பை சுவைத்தவர்களாக, ஆண்டவருடைய அன்பர்களாக நாம் இருக்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய அன்பர்கள் அவரை போற்றி புகழ்வார்கள் என்று நாம் வாசித்த இந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப அவரது அன்பை சுவைத்து நாம் அவரை அனுதினமும் போற்றி புகழ கடமைப்பட்டிருக்கிறோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் அவரது அன்பை சுவைத்தால் மட்டும் போதாது, நாம் அனுபவித்த, நாம் சுவைத்த அந்த அன்பை பிறரோடும் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரது நன்மைத்தனத்தை பற்றி நாம் அனுதினமும் பேச வேண்டும். பிறரோடு பேசி உரையாடி அத்தனை அந்த அன்பையும் கடவுளுடைய அந்த இரக்கத்தையும் மன்னிப்பையும் நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அழைப்பை இன்றைய திருப்பாடலின் பனிரெண்டாவது இறைவார்த்தை நமக்கு கொடுக்கிறது. மானிடருக்கு உம் வல்ல செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியையும் பேரொளியும் நீர் புலப்படுத்தி இருக்கிறீர். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள், உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள் என்று நாம் வாசிப்பதற்கேற்ப ஆண்டவருடைய வல்ல செயல்களை பற்றி நாம் அனுதினமும் பேச வேண்டும். பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் மட்டும் சுவைத்தால் பத்தாது, ஆண்டவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை பிறரும் சுவைக்க உதவி செய்ய இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. பதிமூன்றாவது இறைவார்த்தையிலே, உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு, உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர், தம் செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவர் என்று வாசிக்கிறோம். ஆண்டவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. அவர் அரசராக இருந்து அனுதினமும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சி, அந்த ஆளுகை, இதுதான் நம்மை அனுதினமும் வழிநடத்தி கொண்டிருக்கிறது, நமக்கு புது வாழ்வை கொடுக்கிறது, நம்மை ஆட்சி செய்கிறது என்கிற ஒரு கருத்து நம்முடைய மனதிலே இருக்க வேண்டும். இத்தகைய அரசரை போற்றி புகழ நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த வேளையிலே நாம் கண்களை மூடி நம்மை வழிநடத்துகிற அரசராகிய நம்முடைய கடவுளிடம் நம்முடைய மன்றாட்டுக்களை எடுத்துரைப்போம். ஜெபம். எங்களை வழிநடத்துகிற எங்கள் அரசராகிய கடவுளே, இந்த வருடம் முழுவதும் நீரே அரசராக இருந்து எங்களுடைய குடும்பத்தை வழிநடத்தி வந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இன்னும் ஒரு சில நாட்களில் புத்தாண்டு புலர இருக்கிறது. ஒரு புதிய ஆண்டு எங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஆண்டிலும் நீரே அரசராக எங்களுடைய குடும்பத்தையும் எங்களையும் ஆளுகை செய்து நீரே வழிநடத்தும். இந்த ஜெபங்களை எல்லாம் உம் பாதத்திலே வைக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.